ஹே காய்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ சொல்ல போகிறேன். அதாவது மாடி தோட்டம் வச்சுருக்கோங்க இல்லை வீட்டு தோட்டம் வச்சுருக்கோங்க, நீங்கள் வந்து இனிமேல் வந்து நர்சரிக்கு போகணுன்னு அவசியம் இல்லைங்க. ஒரு டைம் நம்ம நர்சரிக்கு போயிட்டு நம்ம விதைகள் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டிலேருந்தே நம்ம விதைகளை சேகரித்து வச்சு நம்ம வந்து நம்ம மாடி தோட்டத்துலேயும் வீட்டு தோட்டத்துலேயும் போட்டு நம்ம காய்கறிகளை வந்து எடுக்கலாங்க. ப்ளஸ் வந்து நமக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நம்ம வந்து விதைகளை ஷேர் பண்ணி நம்ம வந்து அவங்களுமே வந்து மாடி தோட்டமோ இல்லை வீட்டு தோட்டமோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணலாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா வீடியோஸும் வரும். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இல்லைன்னா நீங்கள் பார்க்குற வீடியோஸ் மட்டும் தான் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அண்ட் ஃபேமிலிக்கு வந்து யாருக்குன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு நிறைய மாடித்தோட்டம் வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க உள்ளே வந்து நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு எந்த மாதிரி வீடியோஸ் போடலான்றதுக்கு சஜஷன் கொடுக்குறதா இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம். நான் அந்த வீடியோவை நான் ட்ரை பண்ணுவேங்க. ஸோ வந்து நான் மாடி தோட்டத்தில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 5 வகையான காய்கறிகளோட விதையை நான் வந்து சேகரித்து வச்சு அது எப்படி ப்ராப்பராக நம்ம வந்து சேகரிக்கணுன்றதை நான் சொல்ல போகிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காய் வந்து நான் முத்த விட்டுருவேங்க. எப்போவுமே காய்கறிகளை வந்து ஃபஸ்ட்டு காய்கறியை வந்து நான் எப்போவுமே விட்டுருவேன். அடுத்தடுத்து வர காய்கறிகளை தான் நான் எடுத்து வந்து குக்கிங்க்கு எடுப்பேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வரது வந்து கொஞ்சம் வந்து அதிகம் வந்து சத்து உள்ளதாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து அதை வந்து நம்ம வந்து விட்டுட்டோன்னா நல்லா விதைகள் வந்து முத்தி நல்லா வந்து வீரியமாக இருக்குங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு விதைகளை விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வெண்டைக்காய்க்கு அப்புறம் வந்து கொத்தவரங்காய் விதைகள் விட்டிருந்தேன். கொத்தவரங்காய் விதை வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் வெண்டைக்காவும் நான் நர்சரியிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். பட் கத்திரிக்காய் விதை மட்டும் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் நான் போட்ட விதைகளில் இருந்து வந்த கத்திரிக்காயிலேருந்து விதைகளை நான் சேகரித்து வச்சு நான் வந்து அதை மூலியமாக தாங்க போட்டேன். எனக்கு வந்து நிறைய வந்து ஹில்டே கொடுத்தது. அந்த அறுவடை வீடியோ வந்து இந்த வீடியோவோட எண்டில் இருக்கவங்க கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கத்திரிக்காய்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பழுக்க விட்டுருங்க. ஆனால் கொஞ்சம் பூச்சி போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் உஷாராக வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா பூச்சி போயிடுச்சுன்னா விதைகளை வந்து வீண் பண்ணிவிடும். ஸோ கொஞ்சம் பழுத்த ஸ்டேஜ் இருக்கும்போதே கட் பண்ணி எடுத்துருங்க. ஃபோர்த்து என்ன விதையை நான் எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை விதைங்க. புளிச்சக்கீரை விதையும் நான் வந்து நர்சரியிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். அந்த விதைகள் போட்டு எனக்கு கிட்டத்தட்ட 1 இயர் ஆயிடுச்சு. கீரைகளில் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வர விடாதீங்க. பூக்கள் வந்துன்னா நமக்கு கீரைகள் வந்து கிடைக்காது. ஸோ நான் வந்து இந்த கீரை வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால் பூக்கள் வந்தது நானும் விட்டுட்டேன். நமக்கு பூக்கள் வந்துன்னா இல்லை கீரைகள் நமக்கு அவ்வளோ கிடைக்காது. ஆனாலுமே இதில் கீரைகள் இருக்குது. இப்போ நான் மேலே கட் பண்ணி விட்டுட்டு நான் சத்துக்கள் கொடுக்க ஆரம்பிச்சேன்னா எனக்கு நிறைய வந்து கீரைகளும் வர ஆரம்பிக்கும்.
சரி, வந்த வரைக்கும் நம்ம வந்து விதைகளை சேகரித்து எடுத்துப்போம் சொல்லி நம்ம விதைகளை எடுத்துருக்கோம். இந்த விதைகள் வந்து என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா, நம்ம பறிக்கலைன்னா நம்ம அதிலே விழுந்துடும். இல்லைன்னா வேறு எதனா க்ரோ பேக்கில் பரவி அது மூலிமா கூட நமக்கு வந்து தப்பு செடியாக வந்து வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தப்பு செடியாக வர செடிகளை வந்து நீங்கள் பிடுங்கி போட்டுறாதீங்க. அந்த மாதிரி தவறி விழுந்து வர செடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வீரியமாக இருக்கும். அது எந்த செடியாக இருந்தாலும் சரி, தக்காளி செடி எதாக இருந்தாலுமே வந்து அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த செடியை தனியாக எடுத்து நல்லா ஒரு கேர் கொடுத்து நீங்கள் வளங்க. அதில் நிறைய நமக்கு வந்து க்ரோத் இருக்கும். ப்ளஸ் வந்து ஹீல்டும் நிறைய கிடைக்கும். ஃபிஃப்த்து ஒன்று நம்ம என்ன அறுவடை பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா காராமணிங்க. இந்த காராமணிக்கு ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் நாங்கள் வாங்கின விதையை வந்து தெரியாமல் வெளியே விழுந்துடுச்சுங்க. எங்கள் வீட்டுக்கு வெளியே அங்கே மண்ணில் முளைச்சதை எடுத்து நான் தனியாக எடுத்து நட்டு வச்சுருக்கேங்க. அது மூலிமா வந்த விதைகள் தாங்க அது. அந்த விதையை எடுத்து நான் வந்து போட்டு நான் இப்போ வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து ஒரு 30 விதைகள், 30-50 கிட்ட வந்து விதைகள் வந்து எனக்கு இருக்குங்க. பட் ஹீல்டு அவ்வளோ தர மாட்டேதுன்றனால நான் போட்டு, ஏன்னா பார்த்திங்கன்னா ஒரு 10 பீஸ் 20 பீஸ் தான் வருது. ஏன்னா அது கொடி வகையாக இருக்கனால அவ்வளோ வர மாட்டேது. செடி காராமணி வாங்கிட்டு போட்டாலும் எனக்கு வந்து பெருசாக வரலைங்க. பட் நம்ம வந்து ஒரு 10 செடி வச்சோன்னா நமக்கு ஓரளவுக்கு 1/4 கிலோ வந்து காராமணி வந்து கிடைக்குதுங்க. ஸோ நம்ம பறிச்சுட்டு வந்த விதைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து நல்லாவே வந்து காய விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பண்ணுங்கள். மழை சீசனாக இருக்கனால நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெண்டைக்காய் விதைகள் நல்லா காயறதுக்கு முன்னாடியே நான் வந்து எடுத்துட்டேன். பட் முத்திடுச்சுங்க, விதைகள் உள்ளே முத்திடுச்சு. மேலே வந்து அந்த தோல் வந்து காயறதுக்கு முன்னாடியே எடுத்துட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே விட்டால் நம்ம ஈரப்பட்டு மழை காலத்துலேருந்து ஈரம் பட்டு முளைக்க ஆரம்பிச்சிடும், நம்ம சேகரிக்க முடியாத விதைகளை. ஸோ அதனால் நான் வந்து முன்னாடியே எடுத்து அதை கொஞ்சம் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் எடுத்து பண்ணியிருக்கேங்க. எனக்கு வந்து இந்த டைமுக்கு முன்னாடி எடுத்த வெண்டைக்காய் விதை வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆச்சுன்னா பூரணம் பூத்துச்சுங்க. அதை நல்லா நான் க்ளீன் பண்ணிவிட்டு, தொடச்சிட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சேகரித்து வச்சா நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற சீடு என்னென்னு பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் சீடுங்க. கொத்தவரங்காய் வந்து நான் நர்சரியிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். இது 3வது டைம் நான் கொத்தவரங்காய் போடுறேன். நல்லாவே எனக்கு ஹீல்டு கொடுக்குதுங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் வந்து கொத்தவரங்காய் வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் காய்ச்சி அதை வச்சு நான் வந்து விதைகள் வந்து சேகரித்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக அதோடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்றதை நான் வீடியோவில் வந்து போடுவேங்க. அதுக்கு நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அப்கமிங் வீடியோஸும் பார்க்க முடியும். விதைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே வந்து முத்தி இருந்ததுங்க. எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு மாதிரி சப்பையாலாம் இல்லை. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நர்சரியிலலாம் வாங்கும்போது அதிகபட்சம் ஒரு 10 விதைக்குள்ளே தாங்க கொடுப்பாங்க. பல்லாவர சந்தையில் கொஞ்சம் அதிகமாக கொடுப்பாங்க. பட் நர்சரியை பொறுத்த வரைக்கும் அவங்களுமே வாங்கிட்டு வந்து சேல் பண்ணனால நமக்கு வந்து கம்மியாக தான் சீட்ஸ் கிடைக்கும். ஒரு 10 விதைக்குள்ளே 10 விதைக்குள்ளே தான் ஒரு 15 ரூபாய் இல்லை 10 ரூபாய் அந்த மாதிரி ரேட்டில் தான் கிடைக்குங்க. பட் நீங்கள் இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ விதைகள் எடுக்கிறேன்ட்டு. என்னுடைய ஒரு செடியிலேருந்து நான் 4 கொத்தவரங்காய் எடுத்தது வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நிறைய விதைகளை நான் நிறைய செடிகளை உருவாக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 30 விதைக்கிட்ட இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் தான் இருக்குது. நம்ம வந்து வெளியே நர்சரியில் வாங்கி நமக்கு செலவாகிறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி சேகரித்து வச்சா நமக்கு வந்து அடுத்தடுத்து போடும்போது ஹீல்டுக்கு வந்து நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. அடுத்து பார்க்குற விதை என்னென்னு பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை விதை. புளிச்சக்கீரை விதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுங்க. ஏன்னா இதில் வந்து ஒரு மாதிரி முள் மாதிரி இருக்குங்க. நான் வந்து பனானா மாதிரி உரிக்கிறேன் பாருங்க. ஏன்னா ரொம்ப வந்து லாஸ்ட் டைம் நான் விதை எடுக்கும்போது கையெல்லாம் குத்திட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேங்க நான். சொனன்னு சொல்லுவாங்க அது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா விதைகள் வந்து நம்ம அதை உரிச்சதுக்கப்புறம் தான் நமக்கு உள்ளே இருக்கும். ஸோ சொன்ன உங்களுக்கு குத்துதுன்னா கையில் க்ளவுஸ் எதுனா போட்டுக்கோங்க. ஸோ நான் கொஞ்சம் எடுத்தேன், அதுக்கு மேலே என்னால் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ரொம்ப கை ஃபுல்லாகவே வந்து கையில் குத்திக்கிட்டே இருந்தது. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் கேர்ஃபுல்லாக எடுங்க. இந்த விதையும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பேக்கெட் கிட்டே வந்தது. இதுவுமே வந்து வெளியெலாம் வந்து பார்த்திங்கன்னா அதே ரேட் தான், 10 ருபீஸ் 15 ருபீஸ் இருக்கும். நமக்கு விதைகள் அவ்வளோவா கிடைக்காது. பட் நம்ம என்ன தான் நம்ம கடையில் வாங்கி நம்ம பண்ணாலும் நமக்கு மணி வேஸ்ட்டும் இருக்குங்க. ஸோ நம்ம அதுக்கு வந்து வீட்டில் நம்ம வந்து நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம வளர்த்த செடி மூலிமா நம்ம எடுக்கிறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஏன்னா வந்து நான் வச்ச செடியிலிருந்து ஒரு விதை வந்திருக்குன்றதப்ப அது மூலிமா எனக்கு வந்து நிறைய செடிகள் உருவாக போகுது. அதுக்கப்புறம் அந்த செடியுமே எனக்கு நிறைய விதைகள் தருன்றதப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பொழுதுபோக்காக இருக்கும், ரிலாக்ஸேஷனாக இருக்கும், ப்ளசண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ஒரு சின்ன செடி வளங்க. ஏன்னா நம்ம இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா நிறைய பில்டிங் ஆகிடுச்சிங்க. ஸோ நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம், மண்ணு தரையை நம்ம விட மாட்டோம். அதனால் நம்ம கொஞ்சம் இது பண்ண பண்ண நமக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து நம்ம வீட்டில் கண்டிப்பாக வந்து நிறைய வந்து பிளான்ட்ஸ் நம்ம வளர்க்கலாம். ஸோ நமக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தாங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா பழுக்க விட்டுருக்கேன். நான் ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் வந்து இன்னும் காஞ்சதுக்கப்புறம் தான் எடுத்தேன். இந்த டைம் வந்து மழை வர்றதுனால ப்ளஸ் வந்து பூச்சி வந்து சுற்றிக்கிட்டே இருந்ததுங்க குளவி. ஸோ அது உள்ளே ஓட்டை போட்டு போயிடுச்சுன்னா நமக்கு வேஸ்ட்டுங்க. அதனால நான் வந்து முன்னாடியே கட் பண்ணி எடுத்துட்டேங்க. ஸோ கத்திரிக்காய் விதை எப்படி சேகரிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழுத்ததுக்கப்புறமா நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உள்ள விதைகள் வந்து நமக்கு ஒட்டிகிட்டு இருக்க விதைகள்லாம் வந்துடும். ஸோ நல்லா நம்ம அந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த விதைகளை வந்து தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுக்கணுங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முத்தின விதைகள்லாம் அடியில் தங்கிடும். தேவையில்லாத விதைகள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணிக்கு மேலே நின்றுடுங்க. ப்ளஸ் வந்து நமக்கு இதில் வந்து ஒரு மாதிரி குழ குழப்பாக இருக்க பாருங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம காய வைக்கணுங்க. எல்லா விதையுமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம காய வைக்கணும். இப்போ நான் எல்லாமே பேக் பண்ணி வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து நான் எல்லாமே வெயிலில் வந்து நான் காய வச்சு எடுத்து வச்சாதாங்க எனக்கு வந்து நெக்ஸ்ட் இயருக்கு நான் போடுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எடுத்து வந்து இந்த மாதிரி இப்போ பேக்கெட்டில் வந்து நான் நர்சரியில் வாங்கிட்டு வந்த பேக்கெட்டில் தான் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து நியூஸ் பேப்பர்லேயோ எதனா ஒன்று பேக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு கண்டெய்னருக்குள்ளே போட்டு வச்சுருங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, முத்தாத விதைகள், பிஞ்சு விதையாக இருக்கிற விதைகள்லாம் வந்து மேலே இப்படி தண்ணிக்கு மேலே நமக்கு லேசாக நின்றும். ஸோ அந்த விதைகளை நம்ம எடுத்து போட்டு நல்லா நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இது ரொம்ப ஈரப்பதமாக வைக்கும்போது பூர்ணம் பூத்துருன்றனால ஒரு காட்டன் கிளாத் போட்டு அதில் நல்லா தண்ணியை வந்து நான் தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி நான் எடுத்து விதைகள் எடுத்துப்பேங்க. ஸோ நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விதைகள் வந்து புளிச்சக்கீரை விதை, வெண்டைக்காய் விதை ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் விதை அண்டு கத்திரிக்காய் விதை கிடச்சிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த பெனிஃபிட் கிடைக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நானுமே சொல்கிறேன், நானுமே வந்து நான் விதைகள் இன்னுமே நர்சரியில் தான் வாங்கிட்டு இருந்தேன். நான் லாஸ்ட் இயர்லேருந்து தான் வந்து சரி நம்ம மாடி தோட்டத்துலேருந்து நம்ம காய்கள் விட்டு நம்ம எடுத்து நம்ம போட்டால் நமக்கு வந்து மணி சேவிங்காகவும் ப்ளஸ் வந்து நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து உழைச்சி பண்ணுறதுல தாங்க நம்ம வந்து நம்ம கரெக்டாக வந்து அதை பராமரிப்போம். நமக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்குதுன்னா நம்ம அவ்வளோ சீக்கிரம் அதை பெருசாக வந்து டேக் கேர் பண்ணிக்க மாட்டோம். ஸோ இது நம்ம வீட்டில் வளர்ந்து நம்ம பண்ணுறதுனால கண்டிப்பாக நமக்கு வந்து எஃபோர்ட் அதிகமாக போடுவோம். கண்டிப்பாக நீங்களும் அதை பண்ணுங்கள். ஸோ நான் வந்து விதைகள் போட்டு நான் சேகரித்த விதைகளை போட்டு வந்த காராமணி கத்திரிக்காய்லாம் உங்களுக்கு வந்து வீடியோவில் நான் போட்டுட்ருக்கேங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் அறுவடை பண்ணணும், இந்த மாதிரி காய்கறி போட்டு நீங்களும் வந்து ஆர்கானிக் மூலிமா வந்து வெஜிடபிள்ஸ் சாப்பிடணுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் மாடி தோட்டமாக வீட்டு தோட்டமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாமே நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாதுங்க. ஓரளவுக்கு நமக்கு காய்கறி கிடைக்குங்க. ஸோ வந்து 2 பேர் 3 பேர் இருக்கவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செடிகளை வளர்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து க்ரோத் வந்து நீங்கள் வந்ததுக்கப்புறமா அறுவடைக்கு நீங்கள் எடுத்து நீங்கள் பண்ணலாம். கத்திரிக்காய் பாருங்கள், நான் ஒரு 5 செடி வச்சுருக்கேங்க. ஒரு செடியில் காய் இல்லைனாலும் அடுத்தடுத்த செடியில் வந்து எனக்கு காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்களும் வந்து அதிகமாக வந்து காய்கறி கொடுக்கக்கூடிய செடிகள் உங்கள் மண்ணுக்கு நீங்கள் பராமரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எந்த மாதிரி செடிகளை நீங்கள் வந்து ரெகுலராக பராமரிக்கலாம் அப்படின்ற மாதிரி செலக்டிவாக பண்ணி கூட நீங்கள் வந்து காய்கறி செடிகளை வந்து வளர்க்க ஆரம்பிங்க. ஏன்னா எல்லாமே நம்ம போட்டால் நம்ம எல்லாத்துக்குமே வந்து பராமரிக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் எதெல்லாம் நீங்கள் சாப்பிடுவீங்க, ரெகுலராக எது எடுத்துப்பீங்க, உங்களால் எவ்வளோ செடியை மெயின்டைன் பண்ண முடியும் அப்படி நீங்கள் பேஸ் பண்ணி மட்டும் நீங்கள் செடிகளை வந்து வளர்க்க ஆரம்பிங்க. ஏன்னா நம்ம வந்து செடிகளையும் நம்ம வந்து வளர்ந்ததுக்கப்புறமா நம்ம சாகடிக்க முடியாது இல்லைங்க, அதுவும் ஒரு உயிர் இல்லையா. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம இப்போ சேகரித்த விதைகள்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா சாம்பலை கலந்து கூட நம்ம பேக் பண்ணி வைக்கலாங்க. சாம்பல் வந்து நமக்கு அந்த வளர்ச்சியை வந்து கம்மி பண்ணாமல் வந்து கொடுக்குற ஒரு சக்தி இருக்குங்க. ஸோ வந்து பேக் பண்ணும்போது நீங்கள் வந்து சாம்பலை கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா வெளியே கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. நான் வந்து மேக்ஸிமம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். எனக்கு ஒரு 1 இயர் வரைக்கும் அந்த சீட்ஸ் வருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாருக்குன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வீடியோ கண்டினியூஸாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும் தான் பார்க்க முடியும். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய மாடித்தோட்டம் வீடியோஸ் ப்ளஸ் வந்து ஸ்வீட்ஸ் வீடியோஸ், இப்போ தீபாவளி ஸ்பெஷல் வரனால ஸ்வீட்ஸ் வந்து நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா மாடித்தோட்டம் வீடியோஸ் தான். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் மாடித்தோட்டம் ஸ்டார்ட் அப் பண்ணிகிட்ருக்கீங்க, பண்ண போகிறீங்க, இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இனிஷியலாக வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், என்ன மாதிரி பேக் யூஸ் பண்ணலாம், என்ன மாதிரி மண் யூஸ் பண்ணலாம், விதைகளை வந்து நம்ம எப்படி வந்து நர்சரியில் வந்து அதிகமாக செலவு பண்ணாமல் நம்ம வீட்டில் இருந்தே நம்ம பண்ணலாம், அது எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப thanks.
Thanks for வாட்சிங்.